நமது கலைஞர் தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே ஆடி தங்க மழை ஜூலை 17 முதல் ஆகஸ்ட் 17 வரை தினம் ஒரு நபருக்கு 1 பவுன் தங்கம் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
இப்போ ஹாஸ்பிட்டல்ல எனக்கு டாக்டர் கிட்ட செக்கப் நடக்குது, அப்படிதானே?
அப்படிதாண்டி போன்ல சொன்னேன்.
எந்த ஹாஸ்பிட்டல்ல?
ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல். இந்த ஏரியால 4-5 ஹாஸ்பிட்டல் இருக்கு. ஏதோ நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிற ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல்னு வச்சுக்கோயேன்.
சந்துரு உடனே கிளம்பி வந்துட்டானா?
எப்படி வருவாரு? நான் தான் ஹாஸ்பிட்டல் பேரே சொல்லலையே. இனி யாரு ஃபோன் பண்ணாலும் நான் எடுக்க மாட்டேன், நீயும் எடுக்காத.
என்னோட டெஸ்ட் ரிப்போர்ட்ஸ் எல்லாம்
அது நம்ம வீட்ல பத்திரமா இருக்கு.
என்னோட அடுத்த செக்கப்.
இங்க பாருடி, மந்த்லி செக்கப், எமர்ஜென்சி செக்கப் எல்லாம் நம்ம இப்ப பாத்துருக்கிற அதே ஹாஸ்பிட்டல்ல தான் பாக்குறோம். உங்க யாருக்கும் சிரமம் வேண்டாம். என் பொண்ண செக்கப்க்கு இனிமே நானே கூட்டிட்டு போய் நானே கூட்டிட்டு வந்து விட்டுறேன்னு இதுதான் நான் அவங்க கிட்ட சொல்ல போற டயலாக். எப்படி?
சூப்பர்மா.
சூப்பர் சூப்பர் தான். ஆனா அன்னிக்கிட்ட சொதப்பாம பக்காவா சொல்லணுமே. இங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டேன், ஆனா அங்க என்ன பண்ண போறேனே தெரியலையே. நினைச்சாலே கை காலெல்லாம் உதறுது. இருந்தாலும் உனக்காக, என் மக வாழ்க்கைக்காக இத நான் பண்ணிதான் ஆகணும். கிளம்பு.
அம்மா என்னாச்சு?
நீ இந்த விஷயத்துல யார்கிட்டயும் மாட்டிக்க கூடாதுன்னு நினைக்கிற அதே மனசுதான் என் பொண்ணுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சேடி. நான் என்ன பாவம் செஞ்சேன்னு இந்த கேள்வி என் மனசுக்குள்ள வந்து வந்து போகுது ஸ்வேதா.
அம்மா.
ஆ அம்மா, ஸ்வேதா எப்பம்மா வருவா? அம்மா, நான் ஏதாவது தப்பாக கேட்டுட்டேனாம்மா? ஏம்மா அப்படி பார்க்குறீங்க?
உன்ன இந்த படபடப்பு அக்கறையெல்லாம் அவளை கோவத்துல வெளியில அனுப்புனல அப்ப இருந்திருக்கணும்.
நான் வெளியே அனுப்புனேனா? என்னம்மா பேசுனதே திரும்ப திரும்ப பேசி என்ன ஒரு மாதிரி ஆக்காதீங்கம்மா.
அப்படிதான் பேசுவேன். இப்படி பேசினாலாவது இனிமே ஸ்வேதா கிட்ட கத்தாம திட்டாம அக்கறையா பாசமா இருக்கியான்னு பாப்போம்.
அம்மா, ஸ்வேதா மேல எனக்கு எப்பவுமே அன்பு அதிகம்மா. அவ வீட்டில் மயங்கி விழுந்துட்டான்னு கேள்விப்பட்டதுல இருந்து என் மனசு படுற கஷ்டம் எனக்கு மட்டும்தாம்மா தெரியும். இனிமே எந்த காரணமா இருந்தாலும் சரி, ஸ்வேதாவை இந்த வீட்டை விட்டும் சரி, என்னை விட்டும் சரி, எங்கேயும் போக விட மாட்டேம்மா.
அதெல்லாம் இனிமே நீ அவகிட்ட நடந்துக்கிற விதத்துல தான் இருக்கு.
நீ கண்டிப்பா பார்க்க தான் போறம்மா.
டேய், கூட கூட பேசிட்டு இருக்காம முதல்ல அவளுக்கு ஃபோன் பண்ற வழியை பாரு.
நான் ட்ரை பண்ணிட்டு தாம்மா இருக்கேன், கிடைக்கலம்மா. எந்த ஹாஸ்பிட்டல்னாவது தெரிஞ்சு வச்சிருக்கலாம்ல. நான் அங்கே போய் அவ பக்கத்திலே இருந்திருப்பேம்மா. எவ்வளோ நேரம் ஆயிருந்தாலும் கவலைப்படாம அங்கேயே அவ கூடவே இருந்திருப்பேன். ஆனா இப்போ அவ வராத ஒவ்வொரு நொடியும் என் மனசு ரொம்ப திக்கு திக்குன்னு அடிச்சுக்கிட்டு இருக்குமா. ரொம்ப பெயினா இருக்குமா.
சரிடா, பொறுமையாயிரு.
ஸ்வேதா, நீ போ.
ஆ வாமா. ஃபோன் பண்ணி ஏன் எந்த ஹாஸ்பிட்டல்னு சொல்ல?
ஸ்வேதா, ஸ்வேதா,
நாங்கள் எத்தனை வாட்டி ஃபோன் பண்ணோம், நீ ஏன் எடுக்கல? நாங்கெல்லாம் எவ்வளோ பதறி போயிட்டோம் தெரியுமா? மாப்பிள்ளை தான் ரொம்ப கஷ்டப்பட்டாரு.
ஸ்வேதா, ஏன் இப்படி போன? என்னைக்காவது உன்னை பர்பஸா கோவப்பட வச்சிருக்கனா? இல்லை உன் மனசு நோகிற மாதிரி தான் நடந்திருக்கனா?
ம்.
நீ போன நிமிஷத்துல இருந்து அம்மா என்னை உண்டு இல்லைன்னு ஆக்கிட்டாங்க தெரியுமா? வீட்டில் நீ மயங்கி விழுந்துட்டியாமே. எனக்கு எனக்கு தெரிஞ்ச அடுத்த நிமிஷத்துல இருந்து என்னால தாங்க முடியல தெரியுமா? சரி, என்ன ஆனாலும் சரி, இனிமே இந்த மாதிரி நடக்கவே நடக்காது. I'm sorry, I'm really sorry. I missed you a lot. நான் உன்னை எவ்வளோ மிஸ் பண்ணேன் தெரியுமா?
செல்லம், மாப்பிள்ளை எவ்வளோ தவிச்சு போயிட்டார் தெரியுமா? ஒரு வார்த்தை மாப்பிள்ளை கிட்ட ஆறுதலா பேச செல்லம்.
அத்தை, நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
ஆ சரிம்மா.
ம்.
மாப்பிள, கொஞ்ச நேரம் அப்படிதான் பிகு பண்ணுவா. அப்புறம் பாருங்க, அவளே ஓடி வருவா.
ஆமா மாப்பிள, ரொம்ப பிடிவாதக்காரி. இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவோ பரவாயில்ல.
சமந்தி, டாக்டர் என்ன சொன்னாங்க?
ஆ, பயப்படுற மாதிரி ஒண்ணும் இல்ல. ஆரம்ப ஸ்டேஜ், அதனால கொஞ்சம் மயக்கம் வாந்தியெல்லாம் சகஜம்னு சொன்னாங்க.
ஓ, அது சரி.
ஆ ஆ புதுசா டானிக் மருந்தெல்லாம் எழுதி கொடுத்துருக்காங்க.
ஆ, எல்லாரும் விளையாட்டுத்தனமாவே இருக்காங்க, கொஞ்சம் கூட மெச்சூரிட்டி இல்ல. அதான் பயமா இருக்கு. பாவம் சந்துரு தான் ரொம்ப துடிச்சு போயிட்டான்.
அண்ணி, குறிப்பா டாக்டர் சொன்னது எக்காரணத்தை கொண்டும் ஸ்வேதா எமோஷனல் ஆகக்கூடாதான். அது மட்டும் கொஞ்சம் சரியா பாத்துக்கிட்டா போதும் அண்ணி.
ஐயோ, நீங்க அத பத்தியெல்லாம் கவலையே பட வேணாம். இனிமே அந்த மாதிரி சம்பவம் இந்த வீட்டுல நடக்காது.
அது எங்களுக்கும் தெரியும் அண்ணி. இந்த விஷயத்த எப்படி அண்ணிக்கிட்ட சொல்றது? சொல்லிரலாமா? அப்புறம் அண்ணி, ஸ்வேதாவ மந்த்லி செக்கப்க்கு நானே மாசம் மாசம் வந்து கூட்டிட்டு போறேன்.
ஐயோ, அதுக்கு எதுக்கு நீங்க? இந்த வீட்டுல எத்தனை பேர் இருக்கோம், நீங்க எதுக்கு அலைஞ்சுக்கிட்டு? நான், சந்துரு, நாங்க அவளை கூட்டிட்டு போறோமே.
ஐயோ, என்ன இவங்க இப்படி சொல்றாங்க? இல்ல அண்ணி, நீங்க ரொம்ப பிஸியா இருப்பீங்க, எதுக்கு இதெல்லாம்? நான் ஃப்ரீயா தானே இருக்கேன், நான் வந்து அவளை கூட்டிட்டு போறேனே.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல.
தங்கச்சிமா, பத்மா வீட்டுல சும்மா தானே இருக்கா, உங்களுக்கு எதுக்கு சிரமம், விடுங்க, அவ பாத்துக்குவா.
சரி, தாராளமா வாங்க, வந்து ஸ்வேதாவை கூட்டிட்டு போங்க. ஸ்வேதாவோட ஆரோக்கியமும் சந்தோஷமும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் ரொம்பவே முக்கியம்.
ம்.
கடவுளே, குறி சொல்றவங்களும் மாயாவும் என்னை எப்படியெல்லாம் குழப்பிட்டாங்க. அப்பா, இப்பதான் மனசு நிம்மதியாச்சு. ஸ்வேதா குழந்தைய பெத்தெடுக்கிற வரைக்கும் எந்த குழப்பமும் வராம நீதான் துணை இருக்கணும் கடவுளே.
அண்ணி, என்ன திடீர்னு ஏதோ யோசிச்சுட்டு இருக்கீங்க?
இல்ல, இந்த சந்தோஷமான சிச்சுவேஷன்ல எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கெட் டுகெதர் பண்ணலாமேன்னு யோசிச்சேன்.
தங்கச்சிமா, ரொம்ப நல்ல யோசனையா இருக்கே. எல்லாரும் நம்ம வீட்டுக்கு வந்துருங்க, கலக்கிடுவோம். என்ன பத்மா?
ஆ ஆமாங்க,
அண்ணே, என்ன நீங்க, நாங்க எல்லாரும் குடும்பமா சேர்ந்து அங்க வரத்துக்கு நீங்க ரெண்டு பேர் தானே இருக்கீங்க. நீங்க இங்க வந்தீங்கன்னா இங்கேயே கொண்டாடிடுவோம்.
அண்ணி சொல்றதும் சரிதாங்க. நாமளே கிளம்பி இங்க வந்துடலாம். வரோம் அண்ணி.
சரி அண்ணே, காஃபி ஆறுது, சாப்பிடுங்க.
ஆ.
வாங்க, நீங்களும் உட்காருங்க, நான் காஃபி கொண்டு வரேன்.
ஆ.
ம், சொல்லு.
அக்கா, நான் கொஞ்சம் பொய் சொல்வேன் தான், ஆனா அப்பப்போ கொஞ்சம் உண்மையும் சொல்லுவேன். இந்த அன்பு தங்கச்சிய இப்போ அது நீ புரிஞ்சுக்கிட்டியா?
ஓ, உன் தொல்லை தாங்க முடியல. இப்ப என்ன சொல்ல வர?
உன் மருமக ஸ்வேதா கெச்சு போட்டு உன்னை ஏமாத்திட்டு இருக்கான்னு சொன்னேன்ல.
அதான் கர்ப்பப்பை பிரச்சனை, வாடகை தாயின்னு ஏதேதோ கதை விட்டுட்டு இருந்தியா அதானே?
பொன்னி அவளை டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போனியா? செக் பண்ணியா? அவ பொய் சொல்றான்னு டாக்டர் போட்டு உடைச்சிருப்பாங்களே.
யோ மாயா, உன் கற்பனையெல்லாம் நல்லாவே இருக்கா. ஆனா நீ எதிர்பார்த்தது எதுவுமே நடக்கல. டாக்டர் கிட்ட போய் நாங்க செக் பண்ணி பார்த்தாச்சு. அவ நிஜமாவே கர்ப்பமா தான் இருக்கா. ரெகுலர் செக்கப்க்கு கார்டும் ஹாஸ்பிட்டல்ல போட்டாச்சு. போதுமா?
இல்ல, அப்படிலாம் நடக்க சான்ஸே இல்ல. இதுல ஏதோ சூழ்ச்சி இருக்கு.
ஏய், எதுக்கு டென்ஷன் ஆகுற? இத பாரு, முதல்ல நீ போய் ஒரு நல்ல டாக்டரா பாரு. உனக்கு தான் ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன். உன்ன மாதிரியே எல்லாரையும் நினைச்சிட்டு இருக்காத. ஓவர் நெகட்டிவிட்டி உன்னோட உடம்புக்கே நல்லதில்ல. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அது உன்னையே அழிச்சிடும். மாயா, எப்படியோ நீ ஆரம்பிச்சு வச்ச குழப்பம் எங்க வீட்ல மறுபடியும் பழைய சந்தோஷம் திரும்ப வந்துருச்சு. அதை செலிப்ரேட் பண்றதுக்காக ஒரு பார்ட்டி வைக்கலான்னு இருக்கேன். இந்த பார்ட்டிக்கே நீ தான் மூல காரணம். அதனால உன்னை இன்வைட் பண்ணலன்னா அது தப்பாயிடும். நீ தாராளமா இந்த பார்ட்டியில வந்து கலந்துக்கலாம். நீ தான் கூப்பிடாமே வளகாப்புக்கு சீர் கொண்டு வந்தியே, கூப்பிட்டா வராம இருப்பியா? அதனால விருந்துக்கு கண்டிப்பா வந்துடணும், சரியா? மறக்காம வந்துருமாயா.